நரேந்திர மோடியின் ஆன்மீக பயணம் ஒரு நினைவு கதை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சிறிய வயதில் இருந்தே ஆன்மீகத்தில் ஆழ்ந்த ஆர்வம் கொண்டிருந்தார். இது அவரது வாழ்க்கையையும் தலைமைத்துவத்தையும் மிகவும் பாதித்தது. மோடியின் இமயமலை ஆன்மீக தேடல். இளமையிலேயே மோடிக்கு ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு இருந்தது. தனது லேக்கில் அவர் இமயமலைக்கு ஒரு ஆன்மீகப் பயணத்திற்காக வீட்டை விட்டு வெளியேறினார். 2 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் இந்தியாவில் உள்ள ஆசிரமங்களுக்குச் சென்று பல சந்நியாசிகளை சந்தித்தார். அவர் மேற்கு வங்காளத்தில் உள்ள சுவாமி விவேகானந்தரின் பெலூர் மடத்தில் சில நாட்கள் தங்கினார். அங்கு அவர் ஒரு சந்நியாசியாக வாழ விரும்பினார். ஆனால் மடத்தின் சுவாமிகள் அவருக்கு அரசியலில் சேவை செய்வதே உண்மையான பாதை என்று அறிவுறுத்தினர். பிறகு மோடி இமயமலையில் சில மாதங்கள் தியானம் செய்து, துறவியர்களுடன் வாழ்ந்து, ஆன்மீக ஞானம் தேடினார். அவருடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு முக்கிய தருணம் என்னவென்றால், ஒரு பெரிய சாமியார் அவருக்கு கூறியது, "உன் வாழ்க்கை துறவிகளின் பாதையில் இல்லை, மக்கள் சேவையே உன் உண்மையான சன்மார்க்கம். மக்களுக்கு சேவை செய், அதுவே உன் தர்மம்." இந்த உணர்வு அவரை திரும்பவும் குஜராத்திற்கு கொண்டு வந்தது. பின்னர் அவர் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங் RSS சேர்ந்து அரசியலில் ஈடுபட்டார். ஆனால் அவரது ஆன்மீகக் கட்டுப்பாடும், தியானம், யோகா மற்றும் எளிமையான வாழ்க்கை முறையும் இன்றும் தொடர்கிறது. சுவாமி விவேகானந்தர், பகவத்கீதை மற்றும் இந்திய ஆன்மீக மரபுகள் ஆகியவை அவருக்கு மிகுந்த ஈர்ப்பு.